அருமை, ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு கார் பாக்ஸ். மாடு வெற்றி பெற்றது. தளபதி முருகேசன் வழங்கும் ஒரு அண்டா. கோவை ஜல்லிக்கட்டு பேரவை அருண் வழங்கும் ஒரு வேஷ்டி சேலை. மாட்டோட அண்டா, சேரு, ஒரு கார் பாக்ஸ் கொடுங்க.
தள்ளி அனுப்பிச்சிருங்க.
கைஸ், இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் L&T bypass jallikattu பார்க்க தான் போயிட்டுருக்கோம். வீடியோ வந்து நம்ம சேனலில் வரும், எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம், நல்லாவே உங்களுக்கு தெரியுது. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், பொறுமையாக பாருங்கள். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல மாடுகளை போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். பாய்.
உதயநிதி ஸ்டாலின் சார்பாக ஒரு தங்க காசு. டை, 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 நெருங்குடா, நெருங்குடா, வீரர்களே, எச்சரிக்கை, எச்சரிக்கை. Super, super, super. ARS Muthusamy மாடியா. அழகுடா, அழகுடா, வேடிக்கை அடிக்கிறா. ஆ, தம்பி, தம்பி, ஆறு தென்னந்தோப்பு உழுதுன்னு சொல்லுங்கப்பா. ஓசியில உழுதுட்டு போயிரு. ஆ, சூப்பர், சூப்பர். புகழ்பெற்ற தென்மலை நாடு வந்தனா கோட்டை தொழிலதிபர் ARS Muthusamy மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் மல்லிகை பூச்சி வருதியா, மல்லிகை பூச்சி வருது. அருமையான காளை, புடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி.
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு கார் பரிசு காத்திருக்கிறது. ஆகவே களத்திலே களம் காண்டு கொண்டிருக்கிற வீரர்கள் காளைகளை அடக்கி
ஒரு ஆள் பிடி.
தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பில் அன்போடு கேட்டு
மாடு பிடி மாடு. ஆந்திர பிரதேச மாட்டின் பேர் மருது. மருது வருது. ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஒரு தங்க காசு. பழனி நெய்க்காரப்பட்டி ஆனந்த பிரதேஷ் மாட்டின் பேர் மருது வருது. மர புல்லட்டு, மர புல்லட்டு. ஓட்டி பார். செவல புல்லட்டியா? அழகுடா, அழகுடா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. பரிசு மழை கொட்டுது.
இந்த கேலரியில் அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேல் அமர்ந்து தொந்தரவு கொடுக்க வேண்டாம்.
மாடு பிடி மாடு.
அடுத்த பார்வையாளர்கள் வர காத்திருக்கிறார்கள். ஆகவே கேலரியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர்கள்.
சிவகங்கை உரத்துப்பட்டி PKS குட்டுப்புலி மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, இந்த மூன்று பரிசு கொடுத்து விடுங்க.
வெற்றி பெற்ற மாட்டுக்கு பரிசு வழங்குகிறார் தளபதி முருகேசன் அவர்கள் சார்பாக சூலூர் பிரபு, ரூபாய் 1000.
கோவை DMK தெற்கு மாவட்ட மாநில செயலாளர் உறுப்பினர் எம் ராஜேந்திரன் சார்பாக வார்பட்டி சி பச்சையப்பன் அவர்கள் மாடு. மாட்டின் பேர் VRP Sri பட்டவன் மாடு. ஒரு அண்டா, ஒரு சேரு. டேய், ரெண்டே பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்குமே பிரைஸ் இல்ல. கொங்கு மண்டல தளபதி அமைச்சர் செந்தில் பாலாஜி, காலை கரூர். கரூர் மாவட்ட திமுக துணை செயலாளர் மாடு. டை, டை, ஒரு தங்க காசியா, ஒரு தங்க காசு. செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது.
வீரர்களுக்கு கோவை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் பரிசுகளை வழங்குவார்.
ராஜேந்திரகுமார், 54 வட்டம், சிவகங்கை, கோவை கருப்புக்குடி வாரிசு மாடு. ஒரு சேரு, ஒரு காட் பாக்ஸ், ஒரு அண்டா பிடிச்ச ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. அப்படி பிடிடா, அப்படி பிடிடா சிங்கம் வாடா.
வெற்றி பெற்ற வீரருக்கு பரிசுகளை வழங்குகிறார் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள்.
அந்த புழுதா மாட்டுக்கார கூட கிறுக்கு பிடிச்சி போச்சியா? ஏய், ஒரு ஊரே கேட்கிறான் அந்த டோக்கன் தந்தா. சிவகங்கை ரவிச்சந்திரன் மாடுப்பா. மாடு பிடி மாடு. அந்த டோக்கன் அப்படியே கொண்டு போங்க. அப்படியே டோக்கன் கொண்டு ஏடிஎம்ல சொல்லி பணம் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் அப்படியே கொண்டு வா. எந்த ஊர் மாடுன்னு தெரியும். இன்னும் கொடுக்கல. அது எந்த ஊர் மாடு? எப்பா வா. கோவை புதுக்கோட்டை மாவட்டம் எதுக்குலாம் கொடுக்கலாம்? உன் மாடு போயிடுச்சு வா. பொன்னமராவதி அம்மன் குறிச்சி மாடு. மாடு பிடி மாடு. வா, போப்பா. நீ என்ன பண்ணு எனக்கு தெரியும் போ. அதுக்கு இப்ப எதுக்கு கொடுக்குற? மாடு பிடி மாடு போ.
வெற்றி பெற்ற
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சல்மான் நாசர் சார்பாக மருது முத்து நினைவாக மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஒரு தங்க காசு பரிசு மழை கொட்டுது. மதுரை மாவட்டம் சிறுத்தைக்கனி. காளையின் பேர் வேலு. தொட்டப்பார் சார். அந்த வண்டி மட்டும் கொஞ்சம் தள்ளி போட்டு சார். ஏன்னா மாடு ஸ்பீடா வர்ற இடம் அந்த வண்டி.
ஆமா ஆமா,
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. கோவை
சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர். விட்டா தம்பி. ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு காட் பாக்ஸ். இன்னும் ஒரு சுத்து சுத்தி இருப்பா.
தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை கோவை நடத்துகிற மாபெரும் ஜல்லிக்கட்டு இனிதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இன்னும் ஒரு சுத்து. மாடு பிடி மாடு. பொள்ளாச்சி ஆனைமலை வடக்கு டிஎம்கே ஒன்றிய கழக
சீறி வருது ஏறு, அதை தழுவுவோம் பாரு. தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. அண்ணன் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களின் மேற்பார்வையில் மண்டல தளபதி அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில், மாவட்ட செயலாளர் தளபதி Murugesan அவர்கள் தலைமையில் ஜல்லிக்கட்டு கோவை.
கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் திண்டுக்கல் நத்தம் கோட்டையூர் EMS ஒரு வெள்ள மாடியா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. வீர தமிழச்சி பாப்பா, பாப்பா தங்க காசு வாங்கிட்டு போ, தங்க காசு வாங்கிட்டு போ. வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கும் தங்க காசு பரிசு.
கோவை தெற்கு மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் ஆட்சி பாலசாமி வந்து மாடு வெற்றி பெற்றது.
இந்த ஒரு தாம்பூல தட்டு கார்ஸ் 327 சார்பாக தாம்பூல தட்டு.
ஒரு தாம்பூல தட்டு. Super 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 super. மாடு பிடி மாடு. அப்படி பிடிக்கணும் அப்படி. அப்படி
தாம்பூல தட்டு வாங்க போயிடுவோம்.
திண்டுக்கல் மாவட்டம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோயில் கலவரம். ஒரு தங்க காசு. பிஆர் சார்பாக வந்த மாடு ஒரு தங்க காசு.
தம்பி மாட்டுக்காரு காலை பிடிக்காத
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பிற்குரிய
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு.
தூரமான வெளிப்போம்.
தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய நல்லாட்சியோடு இன்றைக்கு
பிஆர் சார்பாக வந்த மாடு மாட்டின் பேர் கலவரம்.
பொறுப்பு அமைச்சர்
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. தங்க காசு வாங்கி
தலைவர் மாண்புமிகு தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்.
வாங்கப்பா, வாங்கப்பா, உள்ள வாங்கப்பா. அப்படி இந்த மாடுக்கார மாடை பிடிச்சு போய்க்கோ.
நம்முடைய இளம் தலைவர்
வாங்க, மாடுபிடி வீரர் உள்ள வாங்க.
இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர்
வழங்கும் ஒரு தங்க காசு. இதுல 10,000 ரூபாய் ரொக்க காசு.
ஜல்லிக்கட்டில் சிறந்த காளைக்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் ஷிப்ட் கார் காத்திருக்கிறது. இரண்டாவது பரிசு ஹோண்டா சைன் பைக்கு, மூணாவது பரிசு எலக்ட்ரிக் பைக்கு.
மாடு வெற்றி பெற்றது.
காளைய
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே பேச பண்ணுங்க, கேட்காங்க கேட்காங்க.
அவர்கள் மாவட்ட செயலாளர்.
கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர் கோமதி செல்வகுமார் அவர்களின் சார்பாக வந்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் சின்னியம்பட்டி திருப்பதி மாடியா ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோமதி செல்வகுமார் அவர்களின் சார்பாக வந்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் சின்னியம்பட்டி திருப்பதி மாடு.
வெற்றி பெறுகிற காளையர்களுக்கு
ஹலோ ஹலோ, இந்த சுற்று கடைசி 5 மாடுப்பா. இந்த சுற்றுக்கு கடைசி 5 மாடுகள்
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு பெரிய தங்க காசு. பரிசு மழை கொட்டுது. Super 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 super. மாடு வெட்டி விட்டுது. வண்டிடா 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 வண்டி. மாடு வெட்டி விட்டுது. கோவை தெற்கு ஒரு வேஷ்டி சேலை பரிசு மழை கொட்டுது.
இருக்குது. அந்த வண்டியை பிக்கப் பண்ணி முன்னாடி இருக்கிற வண்டியை பிக்கப் பண்ணி வெளியே இழுத்துக்கிறேங்க.
சூப்பர் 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 சூப்பர். அழகா அருமை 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 அருமை.
வேற வண்டி வருது.
குண்டு தம்பி போறாரு. குண்டு தம்பி, குண்டு தம்பி கடுமையா முயற்சி பண்ணாரு. அவங்கெல்லாம் நின்று குஞ்ச குஞ்சு ஆடி ஜெயிச்சு போயிட்டாங்க. மாடு வெற்றி விடுது. அவங்கெல்லாம் கோஷம் போட்டு அவங்கெல்லாம் ஜெயிச்சு போயிட்டாங்க. சாமி. ஏய், மாடு ரிட்டர்ன் வரியா? கார்த்தி KMP Dindigul Uchapatti மாடு. கே உச்சப்பட்டி மாடு. திண்டுக்கல் கே உச்சப்பட்டி மாடு. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கும் ஒரு மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு தனி தம்பி.
மாண்புமிகு அமைச்சர்
சிறந்த மாட்டுக்கு வழங்கப்படுகிறது.
செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்குகிற சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு தங்க காசு பரிசு வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாட்டின் பேர் வெற்றி.
ஏகப்பா மாட்டுக்காரா தள்ளுப்பா. சொல்லிட்டே இருக்கணுமா?
ரிவர்ஸ் வாப்பா, ரிவர்ஸ் வாங்க. சொல்லிட்டே இருக்கணும். செயலாளர் தளபதி முருகேசன் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு வேஷ்டி சேலை. பரிசு மழை கொட்டு. சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. பழனி நேக்காரப்பட்டி திருமதி இடமாக பட்டாம்பூச்சி உறுப்பினரின் ஹைகோர்ட் கோயில் மாடு.
மாடுகள் அட தயவு செய்து மாடுகள் பின்னாடி போயிருங்க.
ஐயா அப்பா விருது.
மாடுகளுக்கும் பரிசு வழங்குவதற்காக காத்திருக்கிறார்கள்.
கேடு பத்திரம். மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு
அது தெரியும். அந்த வருஷம் நான்
ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. பரிசு மலை கோட்டுது.
இந்த கேலரியில் அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேல் அமர்ந்து தொந்தரவு கொடுக்க வேண்டாம்.
மாடு பிடி மாடு.
அடுத்த பார்வையாளர்கள் வர காத்திருக்கிறார்கள். ஆகவே கேலரியில் அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர்கள்.
சிவகங்கை உரத்துப்பட்டி PKS குட்டுப்பி மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, இந்த 3 பரிசு கொடுத்து விடுங்க.
வெற்றி பெற்ற மாட்டுக்கு பரிசு வழங்குகிறார் தளபதி முருகேசன் அவர்கள் சார்பாக சூலூர் பிரபு ரூபாய் 1000.
கோவை டிஎம்கே தெற்கு மாவட்ட மாநில செயலாளர் உறுப்பினர் எம் ராஜேந்திரன் சார்பாக வார்பட்டி சி பச்சையப்பன் அவர்கள் மாடு. மாட்டின் பேர் விஆர்பி ஸ்ரீ பத்தவன் மாடு. ஒரு அண்டா, ஒரு சேரு. டேய், ரெண்டே முடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்குமே பிரைஸ் இல்ல. கொங்கு மண்டல தளபதி அமைச்சர் செந்தில் பாலாஜி காலை கரூர். கரூர் மாவட்ட திமுக துணை செயலாளர் மாடு. டேய், டேய், ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது.
அது தெரியும். அந்த வருஷம் நான் இல்லை.
Super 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 super. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். குண்டு தம்பி ட்ரை பண்றாரு. ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி விடுறது. சண்முக மாடு ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. இங்க வாங்க. கணக்கான தகவல். மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. கோயம்புத்தூர் அருமடா, அருமை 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 அருமை. மாட்டு குடுத்துருக்க மாடு வெற்றி விட சொல்லு.
துணை முதல்வர்
சார் வேல்முருகா மாடு. மாட்டின் பேர் குறும்பா. மாடு கட்டு கயிறு முடியா என்னடா வேலை பார்க்கிற?
கயிறு கொண்டு வா, கயிறு.
கமிட்டி கமிட்டி நிப்பாட்டிருங்க. எய்தாப்புல மாடு இருக்கு. பவுன்சர் சேஸ் பண்ணுங்கப்பா.
செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையிலே மாபெரும் ஜல்லிக்கட்டு
சும்மா எல்லாத்தையும்.
அழகு தங்க காசா, தங்க காசு. ரெண்டு பேர்த்து விளக்கிருச்சு. பேசாம இருங்க, பேசாம இருங்க. மூணு பேர்த்து விளக்கிருச்சுப்பா. மாடு வெற்றி விடுறது. நாலு பேர்த்து விளக்கிருச்சு. தம்பி டேய், நீ பிடிக்காத மாட்டா. மாடு வெற்றி விடுறது. 45 பேர் பிடிப்பியா நீ?
பரிசுகளை வழங்குகிறார் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள்.
தங்க காசு. பி கே பாட்டி செல்லப்பள்ளி ஒச்சுமணியா. ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு கார்பாஸ். மாடு வெற்றி விடுறது.
மாட்டுக்காரர் பரிசு வாங்க.
சூப்பர். மாடு
மாடு பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. அந்த ரெண்டு பேருக்கும் என் பொறுப்பு. தம்பி ஒரே பிடியா விடுறா தம்பி. தம்பி விடுறாங்க. ஒரு சுத்து விடுறாங்க. ரெண்டு விட்டுறாத. மூணு மாடு புடி மாடு. அங்க வேணும். ஏய் ஆறுமை ஆறுமை சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆறுமை மலையா. ஆஹா சூப்பர் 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 சூப்பர். ஆறுமை ஆறுமை ஆறுமை. பிடிக்க ஆள் இருக்கா? மாடு வெற்றி விடுறது.
கோவை மாவட்ட ஜல்லிக்கட்டு பேரவை செயலாளர் கஸ்தூரி பி அருண் வழங்கும்
டிஎம்கே திருச்சி பிரபாகரன் வழக்கறிஞர் வெற்றி சார்பாக நகரப்பட்டி ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு கால் பாக்ஸ். மாடு வெற்றி விடுறது. ஆட்டாடி ஆட்டா வெகுண்டா வெகுண்டா வெகுண்டா. கோவை ரவிராஜா சிவகங்கை நாடு கோவை ரவிராஜா மாடியா நோய்க்கு அடுக்குதா. கடம்பா கடம்பா. அட சண்டால பாருங்களா. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சிவகங்கை சீமை ஐந்து நாடு கோவை ரவிராஜா கடம்பா மாடியா. கடம்பா தொட்டுப்பார்.
பரிசுகளை வழங்குகிறார் கஸ்தூரி அருண்.
பிடிச்சுவார். ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
திருச்சி மாட்டிற்கு பரிசுகளை வழங்கு.
தமிழ் சார்பு வந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் புங்குடிப்பட்டி SSK கருப்பா மாடியா. அழகு ஆறுமணா ஆறுமணா. ஒரு கால் பாக்ஸ், ஒரு சேரு. டேய் அங்கே பிடிக்காத தம்பி. ஏ மாட்டை விடா, உரிமை கிட்ட மாட்ட விடுறாமல. என்ன மாடு பிடிக்கிற? மாடு கொடுத்து விடு. எங்க இருந்து போய் எங்க போய் கட்ட? ஏ போடா. தங்க காசு.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்
சிவகங்கை சீமை ஐந்து நாடு மாட்டின் பேர் வீரப்பா.
இளம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்க காசு பரிசு வழங்கப்படுகிறது.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில்.
மரியாதைக்குரிய மாண்புமிகு சின்னவர் அவர்கள் வழங்கும் தங்க காசு பரிசு.
சிவகங்கை சீமை ஐந்தலை நாடு ரவிராஜா வீரப்பா தொட்டப்பா தொட்டப்பா அங்கம் புழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தன பூசி சங்கு சங்கு என்று ஆடிவரும் வெள்ளை புல்லட்டு பிளஸ் உரிமையாளர் அவர் சார் வந்த மாதிரி லட்சாந்தி குட்டி மாடு. ஒரு அண்டா, ஒரு வேஷ்டி, ஒரு சேலை, ஒரு சேலை. மாடு பிடி மாடு. அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை ஓட எப்ப ஆம்புலன்ஸ் மாடு. Tie tie super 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 super. ஆறுமடா ஆறுமடா அருமை. ஆறா ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. அருமை அருமை. Super super. மாடு வெட்டி விட்டு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு மாடு வருது, ஓடி போ. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு.
வண்டி மாட்டை
மாடு வெட்டி விட்டுறது.
ரெஸ்கியூ வண்டி மாட்டை கூட்டிட்டு போ.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. Super super super. மாடு வெட்டி விடுறது. ராஜேஷ் மாடா அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக மதுரை மாவட்டம் திருப்பாலை ராஜேஷ் மாடு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு. செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. மாடு வெட்டி விட்டது. ஆத்தாவின் நாகா ஒரு தங்க காசு. Super super super. அருமையா கழுத்தை பிடிக்கூடாது தம்பி. கழுத்தை பிடிச்சா அப்படியே விட்டுறாது தம்பி, விட்டுறாது. உள்ள போயிடு. அழகு. திருப்பி கட்டு, வேற வழி இல்ல. திருப்பி கட்டு, திருப்பி கட்டு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பாலநாகம்மன் கோயில் மாடு. ஆத்தா ஆத்தா என்ன பார்த்தா ஆத்தா நாகா கோயில் மாடு. Super super super. விட்டுறா தம்பி, அவனே கட்டிட்டான், அவனே கட்டிட்டான். விட்டுறா தம்பி, திருப்பி. அருமை அருமை. விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் சூப்பர். கொஞ்சம் பாருங்க. அருமை அருமை. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு. மதுரை மாவட்டம் முத்துமகன் தர்மலிங்க மாடு வருது, ஓடி போ. அஞ்சா நெஞ்சன் கோவை ஆனந்த் ரவி சார்பாக வந்த மாதிரி ஒரு அண்டா, ஒரு வேஷ்டி சேலை, ஒரு சேர். மாடு வெட்டி விடுது. ஒரு தங்க காசு. சார் சார் அவங்க நோட் பண்ணுங்க சார்.
கமிட்டி ஒரு சில பாட்டுங்க.
அவங்க நோட் பண்ணுங்க, அவங்கள நோட் பண்ணுங்க.
வாப்பா, மாடலி பாட்டுங்க.
ஒரு சார் மாடங்க.
பவுன்சர்ஸ் வாப்பா.
டை டை டை. கொட்டப்பட்டு 17 மாடா கொக்கா ஓசிலே ஓட்ட.
வாப்பா.
Super super. மாடு வெட்டி விடுறது சார். மாடு தம்பி.
ஒரு சில பாருங்க.
ஏய் கோடி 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 மாடா இருக்காங்க.
கமிட்டி ஒரு சில பாருங்க.
சொல்லிருங்க.
உள்ள சண்டை போடுங்க, அந்த வீரர்கள் வரல. அப்பா, போடி.
சண்டை போட மொத்தம் வெளியே.
வாசிக்கிறீங்களா சொல்லிட்டு போ. ஆறு, மாட்டு பிள்ளையா கொம்பு பிடிக்கிறா. மாடு வெற்றி விட்டு போட்டுருப்பா. இவ்வளவு நேரம் கிடைச்சா மாடு பிடிக்க கூடாது தம்பி. ஏய், எங்க போய் மாடு பிடிக்கிறா? திரும்பி பாரு. நியாயம் வேணாமா? மாடு வெற்றி விட்டுரு. கோவை குருமூர்த்தி உசிலி கவுண்டமணி ஒரு அண்டா பட்டு சேலை, சாரி சேலை வேஷ்டி ஒரு சேரு அங்கிட்டு போய் வாங்கியா. மாடு வெற்றி விட்டுரு.
கார்ஸ் 327 சார்பாக ஒரு தாம்பூல தட்டு.
தேனி மாவட்டம் மாட்டின் பேர் வீரப்பா. பாரப்பா, மாட்டின் பேர் வீரப்பா, நீ முடிஞ்சா தொட்டு பாரப்பா.
இந்த பேட்சுக்கு கடைசி ரெண்டு மாடுப்பா.
இந்த பேச்சு கடைசி ரெண்டு மாடு.
ஏப்பா
கடைசி அஞ்சு மாடு.
கேலரியில மாத்துங்க. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் பரிசு வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரொம்ப நேரம் அவங்க கீழே வந்து கொஞ்சம் நீங்க அப்படி பின்னாடி உட்காருங்க.
ஸ்ரீலங்கா சீமை ஐந்திலை நாடு ரவிராஜா வீரப்பாயா.
வீரப்பா பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற
தொட்டு பாரப்பா. சூப்பர், அருமை புரியா, அருமை புரியா, அருமை புரியா, அருமை அருமை அருமை. தம்பி மாடு வெட்டி விட்டு தம்பி. திமுக மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சதீஷ்குமார் மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது. ஆ, டேய், அங்கே குத்திக்கிறாங்க. அப்புறம் கோயில் மாடியா? மயிலேறி ஊராட்சி மன்ற தலைவர் கோவை திருமூர்த்தி மாடியா. ஒரு அண்டா ஒரு காப்பாசி அப்படி சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. அருமை அருமை, மாடு வெற்றி பெற்றது.
பரிசுகளை வழங்குகிறார் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள்.
மாடு புடி மாடு அண்டா பரிசல்கள் ஒரு சேலை வேஷ்டி ஒரு சேரி மாடு வெற்றி பெற்றது.
பரிசுகளை வழங்குகிறார் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள்.
எஸ் அருண்குமார் வெள்ளலூர் கோவை திமுக இளைஞரணி அமைப்பாளர் மாடு.
நீ வரிசையாக எடுக்கணும், அப்படி க்ளீனாக இருக்கணும்.
நம்ம ஆர்கே ஃபிலிம் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். பக்கத்தில் இது மாதிரி ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
<laughs> I'm so tired.